எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடமே என் கணிதம். என் கணித அடிப்படையில் நடிகர் சூர்யா அவர்களின் உண்மை முகம். நடிகர், சமூக சேவகர், சமூக விழிப்புணர்வாளர், கல்வி புரட்சியாளர், கொடைவள்ளல் சூர்யா அவர்களின் பிறந்த நாளான இருபத்தி மூன்று ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து என்ற எண்களின் அடிப்படையில் நடிகர் சூர்யா அவர்கள் இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவராகவும், ஆனால் அதை அதிகாரத்துடன் வெளிப்படுத்தாமல் மென்மையாகவும் எல்லோரையும் அரவணைத்தும் தலைமை தாங்குவார். கொடைவள்ளல் சூர்யா அவர்கள் எந்த ஒரு சூழலிலும் விரைவாக முடிவெடுக்கும் ஆற்றல் கொண்டவராகவும், அதே சமயம் தன்னுடைய கருத்துக்களை மற்றவர்கள் மீது திணிக்க மாட்டார். கல்வி புரட்சியாளர் சூர்யா அவர்கள் சுதந்திரமான சிந்தனை கொண்டு எதிலும் தனித்துவமாக செயல்படும் ஆர்வம் கொண்டவராகவே இருக்கிறார். மேலும் சமூக விழிப்புணர்வாளர் சூர்யா அவர்கள் ஆழ்ந்த ஞானம் மற்றும் தத்துவ சிந்தனை கொண்டவராகவும், உலகியல் விஷயங்களில் அதிக ஆர்வம் கொண்டவராகவும், ஆன்மீகம் மற்றும் உள் உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவராகவும், எதையும் மேலோட்டமாக பார்க்காமல் ஆழமான புரிதலோடும் வாழ்க்கையின் நோக்கத்தை தேடி பயணம் செய்பவராக இருக்கிறார். நடிகர் சூர்யா அவர்களின் சிறந்த தலைமை பண்பு மற்றும் ஒழுக்க சீலராக தன்னுடைய அணியை அல்லது ரசிகர்களை புதுமையான வழிகளில் வழிநடத்திச் செல்வார். கல்வி புரட்சியாளர் சூர்யா அவர்கள் தீவிரமான கற்றல் ஆர்வம் கொண்டவராக எப்போதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் மிகுந்த ஆர்வம் கொண்டவராக இருக்கிறார். சமூக சேவகர் சூர்யா அவர்கள் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவதோடு தன்னுடைய தனிப்பட்ட சுதந்திரத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பவராகவும் இருக்கிறார். நடிகர் சூர்யா அவர்கள் மற்றவர்களின் யோசனைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை ஏற்றுக்கொண்டாலும் தன்னுடைய சுய முடிவுகளுக்கே முக்கியத்துவம் கொடுப்பார். சமூக சிந்தனையாளர் சூர்யா அவர்கள் சமநிலையான, புத்திசாலி மற்றும் ஊக்கமளிக்கும் மனிதராக இருப்பதோடு தன்னுடைய தனிப்பட்ட நோக்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதோடு தன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் சிறந்த வழிகாட்டியாகவே இருக்கிறார். நடிகர் சூர்யா அவர்கள் மற்றவர்களுக்கு உதவுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். ஆனால் அவருடைய தனிப்பட்ட சுதந்திரம் தடைபடும் போது மனதிற்குள் ஏற்படும் கசப்பான உணர்வுகளை வெளிக்காட்டாமல் அமைதியாக தோன்றுவதோடு தன்னுடைய உணர்வுகளை பூட்டி வைத்துக் கொண்டு மிகப்பெரிய போராட்டத்தை மனதிற்குள் நடத்தி கொண்டிருப்பார். நடிகர் சூர்யா அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் மேலோட்டமாக நம்பாமல் அனைத்தையும் ஆழமாக ஆராய்ந்து அதில் உள்ள உண்மையை தேட விரும்புவதோடு தன் சுய அறிவை கொண்டு எதையும் உறுதிப்படுத்திக் கொள்வார். இந்த குணமானது இவரை மற்றவர்களிடம் இருந்து சற்று விலகி இருக்க செய்வதோடு புதிய நபர்களையோ அல்லது சூழ்நிலைகளையோ உடனடியாக ஏற்றுக்கொள்ளாமல் ஒருவித எச்சரிக்கையுடனே அணுகுவார். சமூக அக்கறையாளர் சூர்யா அவர்கள் வெளி உலகத்தில் உற்சாகமான சமூக மனிதராக தன்னை அடையாளப்படுத்தி கொண்டாலும் அதிக நேரங்களில் தனிமையால் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு தன்னுடைய நிறை குறைகளை அலசி ஆராய்ந்து தன்னை புதுப்பித்துக் கொண்டும் தன்னுடைய இலக்குகளை பற்றியும் வாழ்க்கையை பற்றியும் ஆழமாக சிந்தித்து சரியான நேரத்தில் தன்னுடைய முடிவுகளை வெளிப்படுத்துவார். மேலும் நடிகர் சூர்யா அவர்கள் தன் மீதும் தான் சார்ந்தவர்கள் மீதும் அதிக எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்வதோடு மற்றவர்கள் தன்னுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு செயல்படாத போது வெளிப்படையாக கோபத்தை வெளிப்படுத்தாமல் உள்ளுக்குள் வைத்துக்கொண்டு ஏமாற்றமடைவார். இந்த ஏமாற்ற உணர்வு சில நேரங்களில் உறவுகளுக்குள் விரிசல்களை ஏற்படுத்தும் அளவிற்கு சென்றுவிடும். சமூக ஆர்வலர் சூர்யா அவர்கள் வழக்கமான வழிகளில் சமூக சேவை செய்பவராக இல்லாமல் புதிய திட்டங்களை உருவாக்குவது, தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பது மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்துவது போன்ற புதுமையான அணுகுமுறைகளை பயன்படுத்துவதில் ஆர்வம் கொண்டவராக இருப்பார். மேலும் சமூக விழிப்புணர்வாளர் சூர்யா அவர்களிடம் உள்ள சிறந்த பேச்சு மற்றும் எழுத்து திறன்களை பயன்படுத்தி சமூக பிரச்சனைகள் குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதோடு ஒரு பிரச்சனையின் ஆழத்தை ஆராய்ந்து அதை எளிமையான முறையில் மக்களுக்கு எடுத்துரைப்பார். அதாவது ஊடகம், குறும்படங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்கள் மூலமாக தன்னுடைய சமூக விழிப்புணர்வை வெளிப்படுத்துவார். சமூக சேவகர் சூர்யா அவர்கள் தான் செய்யும் சமூக சேவையை வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாமல் அமைதியான பின்னணியில் இருந்து பலருக்கு உதவி செய்வதோடு தான் செய்த உதவிகளை மறைமுகமாகவே வைத்துக் கொள்வார். சமூக சேவகர் சூர்யா அவர்கள் பிறருக்கு பொருள் உதவி செய்வதோடு அறிவுரைகள், வழிகாட்டுதல் மற்றும் தத்துவம் சார்ந்த சிந்தனைகளை பகிர்வது, ஒருவரின் மனநிலையை மாற்றுவது, அவர்களை தன்னம்பிக்கை உள்ளவர்களாக மாற்றுவது போன்ற செயல்களிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வார். மேலும் சமூக சிந்தனையாளர் சூர்யா அவர்கள் ஒரு சிக்கலான சமூக பிரச்சனைக்கு புதுமையான ஆனால் ஆழமான தீர்வை உருவாக்கும் அதீத ஞானம் கொண்டவராக இருக்கிறார். மேலும் சமூக ஆர்வலர் சூர்யா அவர்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மட்டும் தங்கி சேவை செய்வதில் விருப்பம் கொள்ளாமல் பயணங்கள் மூலம் பல்வேறு இடங்களுக்கு சென்று அங்குள்ள பிரச்சனைகளை ஆராய்ந்து அதற்கான தீர்வுகளை வழங்கும் சமூக சிந்தனை கொண்டவராக இருக்கிறார். சமூக சீர்திருத்தாளர் சூர்யா அவர்கள் தன்னுடைய கலை படைப்புகள் மற்றும் எழுத்துக்கள் மூலம் சமூகத்தில் உள்ள மறைக்கப்பட்ட உண்மைகளையும் அநீதிகளையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் நெஞ்சுரம் கொண்டவராக இருக்கிறார். சமூக சேவகர் சூர்யா அவர்கள் பாரம்பரியமான சமூக சேவகர்கள் போல் இல்லாமல் தனித்துவமான மற்றும் ஆழமான வழிகளில் சமூகத்தில் நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்தும் சொக்க தங்கமாக இருக்கிறார். நடிகர் சூர்யா அவர்களின் கலை படைப்புகள் வேகமான துடிப்பான தன்மையை கொண்டிருந்தாலும் அதன் உள்ளே ஆழமான கருத்துக்கள் ஒளிந்திருப்பதோடு ஆன்மீகம் மற்றும் தத்துவம் சார்ந்த கருத்துக்களை தைரியமாகவும் வித்தியாசமான கோணத்திலும் வெளிப்படுத்துவார். நடிகர் சூர்யா அவர்கள் தனிமையை நேசித்தாலும் அவருடைய தனிமையில் இருந்து வெளிப்படும் படைப்புகள் மக்களை ஈர்க்கும் காந்த சக்தி கொண்டதாகவே இருக்கும்.
நடிகர் சூர்யா அவர்கள் காதல் மற்றும் உறவுகளில் சற்று தன்னிச்சையாகவும் சலிப்படையாத மற்றும் சுதந்திரத்திற்கு மதிப்பளிக்கும் துணையை தேடிக்கொள்வார். நடிகர் சூர்யா அவர்கள் திரைத்துறைக்கு வருவதற்கு முன்பு ஆடை ஏற்றுமதி தொழிற்சாலையில் சிறிது காலம் பணியாற்றியுள்ளார். பின்னர் இயக்குனர் வசந்த் தனது ஆசை படத்தில் நடக்க நடிக்க சூர்யாவை அணுகிய போது நடிப்பில் ஆர்வம் இல்லாததால் மறுத்துவிட்டார். பின்னர் மணிரத்னம் அவர்கள் தயாரித்து வசந்த் இயக்கிய நேருக்கு நேர் திரைப்படத்தில் சூர்யா தனது இருபத்தி இரண்டாவது வயதில் அறிமுகமானதோடு சரவணன் என்ற தன்னுடைய பெயரை சூர்யா என்று மணிரத்னம் அவர்களால் மாற்றிக்கொண்டார். நடிகர் சூர்யா அவர்கள் தன்னுடைய திரைப்பட வாழ்க்கையில் பல வெற்றி படங்களை கொடுத்ததோடு நடிப்புக்காக பல விருதுகளையும் பெற்றுள்ளார். சமூக ஆர்வலர் சூர்யா அவர்களால் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அகரம் அறக்கட்டளை தொடங்கப்பட்டது. இதன் முக்கிய நோக்கமாக கல்வியில் பின்தங்கிய குழந்தைகளுக்கு நிதியுதவி செய்வது, பல்வேறு நமு சமூக நலத்திட்டங்களை மேற்கொள்வது என பல சேவைகளை செய்வதோடு நீட் தேர்வு எதிர்ப்பு போராட்டத்திலும் பங்கேற்றுள்ளார். கொடை வள்ளல் சூர்யா அவர்கள் கொரோனா நிவாரண நிதியாக ஒரு கோடி ரூபாய் நன்கொடையாக வழங்கியதோடு எய்ட்ஸ் விழிப்புணர்வுக்காக டேங்கர் அறக்கட்டளையின் தூதராகவும் செயல்பட்டுள்ளார். சமூக ஆர்வலர் சூர்யா மற்றும் திரைப்பட நடிகை ஜோதிகா அவர்களின் கருத்துக்களும் செயல்பாடுகளும் சமூக அக்கறை, தொழில் ரீதியான நெருக்கடிகள் அல்லது தனிப்பட்ட முடிவுகளை அடிப்படையாக கொண்டதாகவே இருக்கின்றன. நடிகர் சூர்யா மற்றும் ஜோதிகா அவர்களை ஒரு சிலரால் தவறாக தூண்டப்பட்டோ அல்லது புரிந்து கொள்ளப்பட்டோ தவறான சர்ச்சைகளை கிளப்பியதோடு ஊடகங்களின் சுய லாபத்திற்காக பெரிதாக்கப்பட்டு இல்லாத ஒன்றை மக்களிடையே பரப்பியுள்ளனர். அறிவு மற்றும் புத்திசாலிகளான தமிழக மக்களாகிய நாம் அன்னப்பறவையானது பாலை விடுத்து தண்ணீரை விட்டுவிட்டு பாலை எடுத்துக்கொள்வது போல தீய சக்திகளின் சர்ச்சைகள் மற்றும் பொய்யான பரப்புரைகளை புறக்கணித்து சுயநலமான மனிதர்களுக்கு மத்தியில் மக்கள் நலப்பணியில் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்ட நடிகர் சூர்யா போன்ற சமூக சேவகரை நம் குடும்பத்தில் ஒருவராக அரவணைத்து ஆதரவு கொடுப்பது தமிழராகிய நம் கடமையாகும். நன்றி, வணக்கம்.